நம்ம Kalaignar TV ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் 1 பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் 17ஆம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
ஏய் ஏய், போச்சு, எல்லாம் போச்சுடி. ஏய், யாருமே இல்லையா?
மாமா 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 மாமா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய்
என்ன ஆச்சு?
என்னங்க இப்ப எதுக்கு பொருள் எல்லாம் தூக்கி உடைச்சிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி அட்டூழியம் பண்றீங்க?
ஏய், நான் அட்டூழியம் பண்றேனா? என் மன வேதனடி, என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போச்சேங்கிற மன வேதனை.
நம்ம பொண்ணு வாழ்க்கை நாசமா போச்சா? என்னங்க சொல்றீங்க நீங்க?
குடிபோதையில என்ன பேசுறான்னு தெரியாம நிதானம் இல்லாம பேசிட்டு இருக்காரு.
ஏய், நான் நிதானம் இல்லாம பேசிட்டு இருக்கேனா? நீங்களாம் தான் நிதானம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. நாம இன்னைக்கு இந்த பொழைப்பு பொழைக்கிறோம்னா அது அந்த ருத்ராமா போட்ட பிச்சடா. அவங்க பொண்ணு என் பொண்ணுக்கு மேல நான் பார்த்துட்டு இருக்கேன்டா. சின்ன புள்ளையில இருந்து நான் தூக்கி வளர்த்த புள்ளடா. அந்த இளவரசிக்கு நடக்கிற இந்த கல்யாணத்தை நிறுத்தி சிவாதான் என் வாழ்க்கைன்னு அவ வாழ்க்கையை தட்டி பறிச்சுட்டா அந்த கேடு கெட்டவ.
என்னங்க நீங்க பெத்த பொண்ண போய் கேடு கெட்டவா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
அப்படியே முதலாளி அம்மா குடும்பத்துக்கு துரோகம் பண்ணவளை கேடு கெட்டவன்னு சொல்லாம என்னடி சொல்லுவாங்க? நான் இத்தனை வருஷமா அந்த குடும்பத்து மேல வச்சிருந்த விசுவாசம் எல்லாத்தையும் உன் பொண்ணுக்கு எடுத்து குட்டிச்சவர் பண்ணிட்டாடி. இனிமே அந்த ருத்ராமா முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? அதான் அந்த வேலையை வேணான்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா, பெரிய சீஃப் இன்ஜினியரா இருந்தாரு, அந்த வேலையை விட்டு வந்துட்டாரு.
ஏய், நீ பேசாத, நீ பேசாத, நீங்க யாரும் பேசக்கூடாது. உங்களுக்கு அந்த யோகிதையா கிடையாது. பேப்பர்ல சிவாவுக்கு சக்திக்கும் கல்யாணம்னு சொல்லி வந்தப்போ நான் அவளை அடிச்சு கேட்டப்போ என்ன சொன்ன நீ? என் தங்கச்சி ரொம்ப யோகியம், உத்தமி, அவ மேல சந்தேகப்படக்கூடாதுன்னு சொன்னல. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு என்னடா ஆச்சு? நான் சந்தேகப்பட்டது உண்மைன்னு ஆயிடுச்சுல. என்ன உர்றா, நான் கோவக்காரன், தப்பு பண்ணா அடிப்பேன். ஆனா நீ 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 அப்படியா? ஆ, அவளை உன் பாசமல தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிட்டல்ல, உன்கிட்ட உண்மையை சொன்னால அவ இல்லையே. ஆ, எங்க அவ? ஏண்டி நீ அவ அம்மா தானே, உன்கிட்டயாவது உண்மையை சொன்னாலாடி? சொன்னாளா?
சொல்லலையே. ஏமா திவ்யா, நீ அவளுக்கு அண்ணி தானே? அவளை கண்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல? உன்கிட்டயாவது உன் அண்ணன் தான் அவ கழுத்துல தாலி கட்டினாங்கிற உண்மையை சொன்னாளா? ஆ? பொங்கி பொங்கி பாசத்தை காட்டின உங்ககிட்டயே அவ இதை மறைச்சிருக்கான்னா அவகிட்ட என்ன நேர்மை இருக்கு? எவ்வளோ பெரிய கிரிமினலா இருந்திருக்கா அவ. இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களா அவளை பத்தி? உங்களெல்லாம் துரும்பா கூட மதிக்கல அவ. அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இனிமே யாராவது அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க வேற மாதிரி ஆயிடும். ஏய் சக்தி, ஏய் அனிதா அம்மாவை அழ வச்சுட்டு போயிட்டல்ல, நீ எப்படி அழறன்னு நான் பாக்குறேன்டி. நீ பண்ண துரோகத்துக்கும் பாவத்துக்கும் உன் வாழ்க்கை முழுக்க நீ அழுதுகிட்டே இருக்கணும். நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த பாவம் உன்னை சும்மாவே விடாது.
ஏங்க கத்தாதீங்க, பக்கத்து வீட்ல எல்லாம் வந்து பார்த்தா நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க? வாங்க, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். வாங்க மாமா.
அவ ஒரு துரோகி, அவ ஒரு துரோகி.
ஐயோ வாங்க.